ஸோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னோர்களினுடைய குற்றம் குறைகள் அல்லது முன்னோர்களினுடைய சாபம் அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தில் எந்த விஷயங்கள் செய்தாலும் முழுமையாக செய்து முடிக்க முடியாது. தொடர்ச்சியாக வரக்கூடிய கஷ்டங்கள், தொடர்ந்து வரக்கூடிய நோய் தொந்தரவுகள், காரணம் தெரியாத நோய் தொந்தரவுகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இருக்கக்கூடிய இடத்துல இருக்கலாமா இல்லை வேற எங்கேயாவது வெளியில போயிடலாமா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் இருக்க யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த முன்னோர்களுடைய குற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது கிரக ரீதியில் பார்க்க போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது சூரியன் சனி கிரக சேர்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தபடியாக சூரியன் ராகு அல்லது சூரியன் கேது. ஸோ முன்னோர்களினுடைய குற்றம் குறைகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த கிரக சேர்க்கைகள், இந்த நாலு கிரக சேர்க்கைகளும் இருந்தது அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு சனி சூரியன், அடுத்தது சூரியன் ராகு, அதற்கடுத்தது சூரியன் கேது, மூன்று கிரக சேர்க்கைகள் எவருக்கெல்லாம் இருக்கின்றதோ இவர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த முன்னோர்களினுடைய குறைபாடுகள் இருக்கும். ஸோ இவர்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். ஒன்று, இந்த முன்னோர்கள் சாபத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் வந்து பெரிய அளவில் ஹோமம்லாம் பண்ண முடியாது, திலஹோமம்லாம் பண்ண முடியாது, மிகப்பெரிய பொருட்செலவில் என்னால் எந்த பரிகாரமும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பழமையான சிவ ஆலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்குக்கு, அணையா விளக்குக்கு நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் உங்களால் முடியுமோ, ஸோ அப்போல்லாம் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சிட்டு வரும் பொழுது ஒரு மிகச்சிறந்த தீர்வை நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக, இல்லை சார் இன்னும் கொஞ்சம் நான் பெஸ்ட்டாக நான் பண்ணுறேன் அப்படின்னா இந்த தர்ப்பணம் கொடுத்து வரலாம். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம். அதாவது இப்போ அப்பா இருக்காருன்னா அப்பா இல்லை அப்படின்னா அப்பாவுக்கு கொடுக்கணும், அப்பா இருக்காருன்னா தாத்தாலேருந்து யாருக்காருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம், முன்னோர்கள் அனைவருக்கும், இது தாய் வழி தந்தை வழி அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்குமே நீங்கள் வந்து தொடர்ந்து கொடுக்கலாம். இது எப்பெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையும் ஒரு வருடத்திற்கு பன்னெண்டு அமாவாசை, அந்த பன்னெண்டு நாளில் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். இது எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஆற்றங்கரையில் கொடுக்கறது மிகச்சிறந்தது. அதற்கு அடுத்தபடியாக கோவில்களில் இருக்கக்கூடிய குளத்தில், நீங்கள் கோவில்களுக்கு போகிறீங்க, பழமையான சிவாலயங்கள் பெருமாள் கோவில்களுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அங்கே கண்டிப்பாக குளம் இருக்கும். அந்த குளத்துக்கரையில் கண்டிப்பாக அந்த அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இதற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு நல்ல பரிகாரமாக பார்க்கக்கூடியது அப்படின்னா திலஹோமம் செய்யணும். இந்த தில ஹோமம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக செய்ய நம்ம வந்து வாழ்க்கை நம்ம நடைமுறையில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ராமேஸ்வரம் போனோம் அப்படின்னா அந்த அக்னி தீர்த்த கரையில் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஹோமம் பண்ணிகிட்ருப்பாங்க. வரிசையாக ஹோமம் பண்ணிகிட்ருப்பாங்க. என்னென்னா எல்லாம் திலஹோமம் பண்ணுற சார் அப்படின்ற பேரில் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு எப்படி பண்ணணுன்ற ஒரு விஷயம் தெரியறதில்ல. ஒரு சாதாரணமாக ஒரு திலஹோமம் முறையாக இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் செலவு கண்டிப்பாக ஆகும். ஸோ அந்த முறையில் நீங்கள் பண்ணும் பொழுது தான் இதற்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். நம்ம நமக்கு வந்து நம்ம போனோம் பண்ணணும் அப்படின்றத தாண்டி நமக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கணும். ஸோ இதை முறைப்படியாக கடற்கரையில் தான் இதை பண்ணணும். முதல் தரமான ஒரு பலன் எங்கே கிடைக்கும் அப்படின்னா கடற்கரையில் பண்ணும் பொழுது தான் நமக்கு இது கிடைக்கும். ஸோ அந்த ராமேஸ்வரம் சென்று அந்த அக்னி தீர்த்த கரையில் முறையாக ஒரு நல்ல ஆச்சாரியனை கூட்டிகிட்டு போய் நீங்கள் பண்ணுறது மிக சிறந்த ஒரு பரிகாரமாக நம்ம பார்க்குறோம். இந்த திலஹோமம் எவரெல்லாம் செய்கிறாங்களோ செஞ்சு முடித்து கண்டிப்பாக அந்த கடற்கரையில் ஒரு சிவலிங்க பூஜை கண்டிப்பாக செய்துவிட்டு தான் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மூன்று பரிகாரங்களில் எதெல்லாம் உங்களால் செய்யறதுக்கு எளிமையாக இருக்கோ இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாமே நம்ம விலகிறத கண்கூடாக பார்க்கலாம்.